வெள்ளிச்சந்தைஅருகே பைக்குகள் மோதி 3 பேர் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிச்சந்தை அருகே பாம்பன் விளையை சேர்ந்தவர் சேவியர். இவரது மகன் மில்டன், வயது 24. இவர் தனியார் நிதி நிறுவனத்தில் சேல்ஸ் மேனேஜராக வேலை பார்த்து வருகிறார். நேற்று முன்தினம் இரவு மில்டன் அவரது நண்பர் சர்மாவின் பைக்கின் பின்னால் அமர்ந்து மேலசங்கரன்குழி டு பேயோடு சாலையில் சென்று கொண்டிருந்தார். பைக்கை சர்மா ஓட்டினார். இவர்கள் பேயோட்டில் செல்லும்போது எதிரே வேகமாக வந்த வடக்கு சரலை சேர்ந்த இசக்ராஜா ஓட்டி வந்த பைக் எதிர்பாராமல் சர்மா பைக் மீது மோதியது. இதில் மீண்டும் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். அப்பகுதியினர் அவர்களை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். சர்மா நாகர்கோவிலில் ஒரு தனியார் மருத்துவமனையிலும் இசக்கி ராஜா ராஜாக்கமங்கலத்தில் ஒரு தனியார் மருத்துவமனையிலும் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மில்டன் புறநோயாளியாக சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். இந்த சம்பவம் குறித்து மில்டன் வெள்ளிச்சந்தை போலீசில் புகார் செய்தார். தொடர்ந்து போலீசார் இசக்கி ராஜா மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.